அஸ்ஸலாமு அலைக்கும். என்னோட ஸ்டைல சீரக சம்பா அரிசி வச்சு நெய்ச்சோறு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் மூணு ஸ்பூன் வந்து கடலை ஆட் பண்றேன், ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதுல வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாயும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை வந்து ரொம்ப பிரியாணி அளவுக்கு வதக்காம மைல்டா வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து மீடியம் சைஸ்ல ரெண்டு தக்காளி வந்து ஸ்லைஸா கட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். புதினா வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணுங்க, நான் ஆட் பண்ணல. நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு கப் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அது வந்து டென் மினிட்ஸ் பிஃபோரே ஊற போட்டேன். அதுக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா வந்து உப்புலாம் செக் பண்ணிட்டு அரிசி போட்டு நல்லா வந்து அரிசியும் தண்ணியும் வந்து சரிசமா வரும்போது தம் போட்டுடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் போட்டுட்டு டென் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட சீரக சம்பா நெய்ச்சோறு ரெடி. அதுக்கு பர்ஃபெக்டான சைட் டிஷ் வந்து மட்டன் ஆர் சிக்கன் வந்து செஞ்சிடலாம். நான் வந்து மட்டன் கலரி கறி தான் செஞ்சேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.